ஆட்டி படத்தினுடைய குழுவனுக்கு வாழ்த்துக்கள். இப்போதான் ட்ரெய்லர் பார்த்தேன். ரொம்ப இன்ட்ரீகிங்காக, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவும் ரூட்டடாகவும் நமக்கு நம்முடைய லைஃப்ல இருந்து ஏதோ ஒன்று சொல்ல போறாங்க, இதை பார்க்கணுன்ற உணர்வை ஏற்படுத்தக்கூடிய trailer. My best wishes to the whole team, especially the director. All the best.
பெண் பத்திரிகையாளர்கள் அனைவரும் பெற்றுக்கொள்வார்கள். பெண் பத்திரிகையாளர்கள் அனைவரும் இணைந்து பெற்றுக்கொள்வார்கள். உட்காருங்க ப்ளீஸ், தயவு செஞ்சு உட்காருங்க. அண்ணா ஓகே ஓகே உட்காந்துருவாங்க ப்ளீஸ். சரி, அந்த பக்கம் போயிடுங்க. இல்லை பத்திரிகையாளர்கள் அனைவரும் அந்த பக்கம் போயிடுங்க. கமலன் மேம் அந்த பக்கம் போயிடுங்க. அந்த பக்கம்.
மொழியையும் மேதகு படம் மூலம் சொன்னவர். பெரும்பாலும் உண்மைக்கு பக்கம் நின்று புதிய கதைக்களத்தில் புதிய கோணத்தில் தமிழ் சினிமாவில் தனித்தே நிற்பவர். சல்லியர்கள், ஆட்டி என்று அடுத்தடுத்த படங்களோடு களத்தில் காத்திருக்கும் இயக்குனர்.
என் தாய்மொழி தமிழுக்கு என் முதல் வணக்கம். உயிர் கொடுத்து உடல் கொடுத்த என் தாய் தந்தையருக்கு எனது நன்றிகள். நன்றி மறப்பது நன்றன்று. நண்பர் அனைவருக்கும் என்னுடைய நன்றி. உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறேன். மேடையில் வீற்றிருக்கும் என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளை அன்போடு வரவேற்கிறேன். நன்றி மறப்பது நன்றன்று. இதை மட்டும்தான் என் தந்தை எனக்கு இன்று வரை சொல்லி வருகிறார், சொல்லியும் வளர்த்திருக்கிறார். தீ கிட்டு என்ற என்னை அரசியல் களத்திற்கு அழைத்து வந்து பின்பு அதை கலை ரீதியாக நான் அரசியல் களத்தில் பயணம் மேற்கொண்ட போது என்னை முதல் முதலில் குகன்குமார் மற்றும் சுமேஷ்குமார் இருவரும் இணைந்து என்னை என்னுடைய கலை பயணத்தை தொடங்கி வைத்தார்கள். நாங்கள் ஒரு எழுதியாச்சு, ஷூட்டிங்லாம் முடித்து எடிட் பண்ணிட்டோம். படத்தை எடிட் பண்ணி பக்காவாக ரெடி பண்ணி வச்சுட்டு படத்தை போட்டு காமிக்கிறோம். படத்தில் ஏதோ ஒன்று மிஸ் ஆகுது. என்னடா என்ன மிஸ் ஆகுதுன்னு சொல்லிட்டு சரி நமக்கு தெரிஞ்ச தமிழ் இண்டஸ்ட்ரியில் ஒரு ஸ்க்ரீன் பிளே ஜாம்பவான், அவங்க யாருக்குமே தெரியாது. அவர் இன்ன வரைக்கும் அண்ணனை வந்து வெளியில் யாருமே சொல்லலை. அவர் மிகப்பெரிய ஸ்க்ரீன் பிளே ஜாம்பவான் எங்கள் அண்ணன். இன்டர்நேஷ்னல் மூவிஸ் தான் ஃபுல்லாக பார்ப்பார். டேய் அந்த இங்கிலீஷ் படம் நம்மளுக்கு ஒன்றுமே தெரியாது. டேய் அந்த இங்கிலீஷ் படம் பார்த்தியா, இந்த இங்கிலீஷ் படம் பார்த்தியா, ஃபுல்லாக இன்டர்நேஷ்னல் மூவிஸ்லாம் கையில் டிப்பில் வச்சிருப்பாரு. ஸ்க்ரீன் பிளே ஜாம்பவான் அடுத்து எங்கள் அண்ணன் தான். படத்தை கொண்டு போய் போட்டு காட்டினான். என்னடா என்னடா தம்பி அப்படின்னாரு. அண்ணா இல்லைண்ணே எனக்கு ஏதோ ஒன்று மிஸ் ஆகுதுன்னா எடிட்டருக்கும் எனக்கு தூக்கம் வரல. முதல் நாள் படத்தை ஃபுல்லாக பார்த்துட்டு ஏதோ ஒன்று தப்பாக இருக்குண்ணே போய் காட்டினோம். உட்காந்து படத்தை பார்த்தாரு. படத்தை ஃபுல்லாக பார்த்துட்டு கூப்பிட்டாரு, உள்ளே கூப்பிட்டார். ஜாம்பவான் யாருன்னு சொல்கிறேன், ஸ்க்ரீன் பிளே ஜாம்பவான் உள்ளே கூப்பிட்டாரு. அண்ணே என்னண்ணே ஒரு மாதிரியே இருக்குண்ணே. ஒன்றும் இல்லைடா, ஃபஸ்ட் ஹாஃபில் இருக்க வேண்டிய செகண்ட் ஹாஃபில் இருக்குது, செகண்ட் ஹாஃப் இருக்க வேண்டிய ஃபஸ்ட் ஹாஃபில் இருக்கிறேன். மாற்றினாரு பாருங்க ஸ்க்ரீன் பிளேவை. நான் மிரண்டேன். அண்ணா என்னண்ணா இப்படி பண்ணிட்டீங்க, என்ன ஆமாம் நான் இப்படி சொன்னால் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு பயங்கரமாக அந்த ஸ்க்ரீன் பிளே பேட்டர்னே மொத்தமாக மாற்றி இப்போ நீங்கள் படத்தை பார்த்தீங்கன்னா கடைசி ஒரு அரை மணி நேரம் பரபரன்னு தீயாக இருக்கும். அப்படி ஒரு ஸ்க்ரீன் பிளேயை பண்ண கிட்டத்தட்ட நானும் அண்ணனும் ஒரு 10 வருஷமாக இந்த தமிழ் தேசிய களத்தில் பயணிக்கிறோம். மிகப்பெரிய ஸ்க்ரீன் பிளே ஜாம்பவானாக வரப்போகிற எங்கள் அண்ணன் திருமுருகன் அவர்களை அன்போடு மேடை அழைக்கிறேன்.
எல்லாருக்கும் வணக்கம். தம்பி ரொம்ப நெகிழ வச்சிருவான். அது படத்துலையும் தான் பாசத்துலேயும் ரெண்டுலேயுமே செய்வான். அவன் தான் என் தம்பி கிட்டு. உண்மையில் என்னென்னா, ஆகச்சிறந்த சினிமாக்களை எடுக்கிறதுக்கான மிகச்சிறிய சிறந்த படைப்பாளிகள், திறமைசாலிகள் எங்கும் நிறைந்திருக்கிறார்கள். அது குறிப்பாக தமிழ் சினிமாவில் நிறைந்திருக்கிறார்கள். நுட்பமான அறிவுள்ள ஒரு பெண்களை இந்த படத்தில் தம்பி காட்டியிருக்கிறான். இது ஒரு வரலாற்றை மீண்டும் நம்ம கண்ணுக்கு காட்டுறது மாதிரியான ஒரு படைப்பாக இருக்கும். ரொம்ப ரொம்ப குறைந்த செலவில் பெரிய படம். நீங்கள் ட்ரெய்லர் பார்த்தாவே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், அது மாதிரி இருக்கும். என் தம்பி சாட்டை, நம்ம கார்ட்டூனிஸ்ட் பாலா, மேடையில் இருக்க எங்கள் அண்ணன்கள், அவர் சுகா, அவர் வந்து எனக்கு பேராக வந்து நல்லா ரொம்ப தெரியும். எழுத்துற நம்ம தங்ஸுங்கிற ஞானியும் வெற்றிமாறன் சாரும் அடிக்கடி சந்தித்து பேசும்போதெல்லாம் நாங்கள் பேசிகிட்ருப்போம். ஆனால் மேடையில் இன்றைக்கி தான் சந்திக்கிறோம். இதற்கு மேலே வந்து எங்கள் அண்ணன் தமிழினத்தின் ஒற்றை நம்பிக்கை, அவர் தமிழினத்தின் மொத்தமான அனைத்து பிரச்சனைகளையும் சரி செய்வார் என்று மொத்த தமிழினமும் நம்புது. திரையுலகத்தில் இருக்கிற பிரச்சனைகளையும் தமிழ் தேசிய அரசியலால் சரி செய்து ஒப்பற்ற கலைஞர்களை உயர்த்தி விடுவார் என்று நான் நம்புகிறேன். அதற்காக அண்ணனிடம் அதை கோரிக்கையாக வச்சுக்கிட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். இந்த படம் மாபெரும் வெற்றி அடையணும். அதுக்கு உங்கள் பத்திரிகையாளர்கள் மற்ற அனைவரும் துணை இருக்கணும்னு கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் அன்பும் நன்றியும். ஸோ மேடையில் இருக்கும் அனைவருக்குமே அண்ணன் அவர்களுக்கு நன்றியும் அன்பையும் சொல்லிக்கிறேன். வாய்ப்பளித்த கிட்டு பிரதருக்கு நன்றி, ப்ரொடியூசர் சார் அவருக்கும் நன்றி. இந்த படம் வந்து ஒரு முக்கியமான தமிழ் சமூகத்தின் முக்கியமான படம் ஒன்று. ரொம்ப அழகாக பீரியட் சப்ஜெக்ட் தான் பண்ணியிருக்கோம். ஸோ ரொம்ப அழகாக பண்ணியிருப்பார். அனைவருமே எல்லா பத்திரிகையாளரும் இதை பார்த்து நல்லபடியாக இதை கொண்டு போய் சேர்க்கணும். நன்றி, வணக்கம்.
அடுத்தபடியாக ஸ்டண்ட் மாஸ்டர் அண்ணன் சுரேஷ் அவர்கள் அழைக்கிறேன்.
வந்திருக்க எல்லா பத்திரிகை நண்பர்களுக்கும் எங்கள் அண்ணன் சீமானனுக்கும் பெரிய நன்றி. எப்போவுமே ஷூட்டிங் போனால் டைரக்டர் வந்து ஷார்ட் சொல்லுவாங்க, மாஸ்டர் எனக்கு ஃபைட் வந்து இப்படி வேணும் அப்படின்னு. ஆனால் டைரக்டர் சார் வந்து அவரே எல்லாம் கம்போஸ் பண்ணி வச்சிட்டாரு. இல்லை சார் இந்த மாதிரி பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னு. இல்லை மாஸ்டர் எனக்கு அடிக்கிற மாதிரிலாம் வேணாம், கழுத்தை அறுக்கிற மாதிரி தான் வேணும்ன்ட்டாரு. ரொம்ப சூப்பராக ஒர்க் பண்ணோம். ரொம்ப நல்லா ப்ரொடியூசர்ஸ்லாம் சப்போர்ட் பண்ணாங்க அந்த ஒர்க்குக்கு. அண்ணன் இருக்கும்போது தம்பி பேசக்கூடாது, அதனால் எங்கள் அண்ணன் சீமா அண்ணன் பேசுகிறத கேட்குறதுக்கு தான் நான் வந்திருக்கேன். நன்றி, வணக்கம். இந்த படம் மிகப்பெரிய வெற்றி கண்டிப்பாக வரும்.
என்னுடைய மனைவி. வீட்டில் இருக்க பெண் குலதெய்வங்களை எப்பவுமே தனித்தனியாக வச்சு வழிபடுங்க, இல்லைன்னா கருப்பு நம்ம காட்டுக்குள்ள ஓட வேண்டியிருக்கும்.
எல்லாத்துக்கும் வணக்கம். ரொம்ப பெரிய மனுஷங்களாம் இங்கே உட்காந்துருக்கீங்க. So I don't know what to speak. ஒரு மாதிரி நர்வஸாக இருக்குது. அதர்வைஸ் இந்த மூவி வந்து it's a very different kind of genre. Costume வந்து அவர் ஸ்டண்ட் மாஸ்டர் சொல்கிற மாதிரி காஸ்டியூம் அதே தான். இவங்க வந்து ஒரு ரெஃபரன்ஸ் ஃபுல்லாக கொடுத்துருவாங்க, இப்படி தான் எனக்கு வேணும்னா இப்படி தான் வேணும். அங்கே செட்லலாம் கூட எதையுமே யோசிக்க மாட்டாங்க. Like whatever it comes, அங்கே வந்து நான் அதை பண்ணல அப்படின்னா ஒய்ஃப் அதெல்லாம் செகண்டரி தான். அங்கே வந்து நான் technician, he treats me as it is and that's a very good quality as I feel. எனக்கு ஒரு ஒரு பெரிய கிஃப்ட்டு.
தமிழில் பேசு தாயி.
அவுட்புட் வந்து ரொம்ப நல்லா வந்திருக்கு. ப்ரெஸ் எல்லாருமே வந்து இதை வேறு மாதிரி கொண்டு போய் ரொம்ப பயங்கரமாக you need to support us. Thank you.
அடுத்தபடியாக படத்தின் டிஐடி பார்த்தி வாங்க, சீக்கிரம் வாங்க, டைம் இல்லை வாங்க. மற்றபடி என்னுடைய துணை இயக்குனர் எல்லாரும் மேலே வாங்க. யுவராஜ், செல்வா மேலே வாங்க, சீக்கிரம் வாங்க, சீக்கிரம், டைம் ஆச்சு. கமான், வே வே வாப்பா, மேலே வாப்பா, சீக்கிரம் வாங்க. ஆமாம், இவங்க எல்லாருமே என்னுடைய துணை இயக்குனர்கள். இவங்க தான் என்னுடைய மிகப்பெரிய பலம், என்னுடைய பலவீனம் எல்லாமே இவங்க தான். அது நான் ரொம்ப ரொம்ப ஷார்ட்டாக சொல்லிடுறேன், நான் நேரம் இல்லை, அண்ணன் பேசணும். இந்த பையன் ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு வரும்போது எல்லாத்தையும் மறந்துடுவான், நான் சொல்லிடுறேன். இவன் எங்கே இருப்பானே தெரியாது ஷூட்டிங் ஸ்பாட்டில். இவன் கையில் வந்து அக்கௌண்ட்ஸ் புக்கோட சுற்றிட்டு இருப்பான். நேசமணி. இவன் பேர் அசோக். வேலு இங்கே வா. இப்போ ஒளிரான் பார்த்தீங்களா, நான் மைக்கில் கத்துவேன் வேலுன்னா எங்கேயாவது ஒளிஞ்சிருவான், உள்ள வெளிலே வர மாட்டான். இவனை தேடுறதுக்கு நாங்கள் ஒரு ஆள் அனுப்பணும். வாங்க செல்வா. இந்த தம்பி வந்து நம்ம படத்தில் ஒரு முக்கியமான கேரக்டர் பண்ணியிருக்கான், ஒரு போலீஸ் கேரக்டர் பண்ணியிருக்கான் செல்வா. கணேஷ். இவன் வந்து ஸ்பாட்லேயே தான் இருப்பான், ஆனால் என்ன வேலை பண்ணுவான்னு யாருக்கும் தெரியாது. என் பக்கத்துலேயே தான் இருப்பான். ரஞ்சித், இவன் வந்து ஒரு பெரிய ட்ரோன் பைலட். நீங்கள் எந்த விஷயம் சொன்னாலும் அது இமீடியட்டாக செஞ்சு கொடுத்துருவான். நான் இப்போ சொன்னது எல்லாமே இவங்களோட அந்த ஒரு ஜாலியான கேரக்டர். ஆனால் காலையில் 6 மணிக்கு எந்திரிச்சாங்கன்னா நைட்டு ஒரு 11 o'clock வரைக்கும் வந்து ஒரு 11 மணி வரைக்கும் என் கூடயே தான் இருப்பாங்க. நல்லபடியாக ஒர்க் பண்ணுவாங்க, நல்ல பசங்க. இந்த பசங்களை வச்சு தான் இந்த படத்தை வந்து எடுத்து முடிச்சிருக்கேன். ரொம்ப நன்றி தம்பி, ரொம்ப நன்றி எல்லாத்துக்கும். மகிழ்ச்சி.
எல்லாருக்கும் வணக்கம். First of all, thank you Seeman sir for coming. ஒவ்வொரு படத்துலேயும் உங்களோட சப்போர்ட் எப்போவுமே இருக்குது சினிமாவில். So thank you so much sir. And I want to thank producer sir and director sir. Thank you so much for this beautiful character. ஏன்னா அந்த கேரக்டர் பயங்கர ஸ்ட்ராங்கான ஒரு கேரக்டர். ஸோ இந்த படத்தில் எல்லாரோட உழைப்பும் 100% இருக்குது. இது கண்டிப்பாக பேர் சொல்கிற ஒரு படமாக இருக்கும். ஸோ ப்ரெஸ் மீடியா உங்களோட சப்போர்ட் எப்போவுமே எங்களுக்கு வேண்டும். சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you so much. கடவுளுக்கு ரொம்ப நன்றி, என் பேரண்ட்ஸ்க்கு ரொம்ப நன்றி. Thank
அண்ணனை கேட்டிருந்தேன் ஃபஸ்ட்டு, இந்த எதுக்குண்ணே என்ன இந்த கேரக்டர் சூஸ் பண்ணீங்க, அதுக்கெல்லாம் ஒரு முகம் தேவைடா, அந்த முகம் உங்ககிட்ட அப்படியே இருக்குது அப்படின்னாரு. மூஞ்சி மூஞ்சி ஆமாம். சரிண்ணே, நான் இப்போ அந்த படம் ரிலீஸ் ஆகிறதுக்குள்ள நான் கல்யாணம் பண்ணிடுறேனே, ஏன்னா அதுக்கப்புறம் பொண்ணு தர மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் பண்ணேன். நல்ல வேளை கல்யாணம் முடிஞ்சது, 3 மாதம் ஆயிடுச்சு. ஸோ தேங்க்யூண்ணே, எனக்கு இந்த கேரக்டர் சூஸ் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நன்றி, thank you.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். மாமா எதற்கு என்னத்தை பேசுறது, மாமா பேச்சுக்காக எல்லாரும் காத்துட்ருக்கீங்க. ரொம்ப அற்புதமான ஒரு ஊர். அதுக்கேற்ற மாதிரி இந்த ஆர்டிஸ்ட்டு, அவங்க ஒய்ஃப், அந்த காஸ்டியூமு, இந்த அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ்லாம் உண்மையிலேயே பாவம், உண்மையிலேயே ரொம்ப அவர் சும்மா ஜாலிக்காக பேசினார். இவங்கெல்லாம் நல்ல டைரக்டராக நாளைக்கு வருவாங்க. ஸோ இந்த படத்தை எல்லாரும் போய் ரசித்து தேட்டரில் பாருங்கள். உண்மையிலேயே பார்க்க வேண்டிய ஒரு படம். நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம்.
எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இந்த மாதிரி ஒரு மூமெண்ட் ஷேர் பண்ணுறதுக்கு. Thank you John for <laughs> inviting me, and thank you director sir for having me here and in this beautiful evening. And இப்போ தான் ட்ரெய்லர் பார்த்தேன், ரொம்ப நல்லா இருக்குது. It looks interesting and இந்த மாதிரி கதைகள் கண்டிப்பாக பார்க்கணும். And producer sir, Isakki sir, and the entire cast and crew of this Aatti movie. And my best wishes. Thank you so much. Nandri.
அனைவருக்கும் மாலை வணக்கம். ஆட்டி அந்த எழுத்தில் இட்டன்னா பார்த்தீங்கன்னா கத்தியும் புத்தகமும் இருக்குது. அதுவே இந்த படத்தோட கதையை சொல்லுது. இந்த ஆட்டி அப்படின்ற படம் எல்லா மக்களாலையும் ஏற்றுக்கொள்ளப்படும் அப்படின்னு நினைக்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு இந்த படத்தோட வெளியீட்டில் நானும் உதவ தயாராக இருக்கிறேன். அதுக்கு முக்கிய காரணம் காதல் சுகுமார். நன்றி.
அண்ணன் உள்ளிட்ட அனைவருக்கும் அன்பு வணக்கம். அண்ணன் இசக்கி கார்வன் அவருடைய தயாரிப்பில் என்னுடைய சகோதரன் கிட்டவர்களுடைய இயக்கத்தில் வெளிவருகிற ஆட்டி திரைப்படம் வெல்ல என்னுடைய வாழ்த்துக்கள். கிட்டவர்கள் சொன்னது போல தமிழ் வரலாறு, தமிழ் இனத்தினுடைய வரலாறு சரியாக பதிவு செய்யப்படலை. ஆனால் தமிழ் இனத்திற்கு எதிரான வரலாறு திட்டமிட்டு பதிவு செய்யப்படுகிறது. இந்த படத்தை திரையரங்கில் பார்த்து ஒவ்வொரு தமிழர்களும் கொண்டாட வேண்டும். சகோதரன் சுகுமார் சொன்னது போல ஆட்டியை பல வாட்டி பார்த்து நாம் வெற்றி செய்ய வேண்டும். நன்றி, வணக்கம்.
அணில்கள் வாலாட்டிக்கிட்டு இருக்கும்போது புலி ஒன்று காத்துக்கிட்டு இருக்கு. அதை அணிலை வேட்டையாடுறதுக்கு அதுக்கு புலிக்கு பழக்கம் கிடையாது. ஆனால் எல்லாரும் வந்து புலியோடைய கர்ஜனை கேட்கறதுக்காக காத்துக்கிட்டு இருக்கீங்க. நானும் காத்திருக்கேன். அண்ணன் சீமான் அவர்கள் வந்து மிக சிறப்பாக தமிழ் தேசிய பணிகளை சிறப்பாக கொண்டு போயிட்டு இருக்காங்க. நாங்கள்லாம் வந்து அவருடைய பின் தொடர்ந்து பயணம் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் இந்த திரைப்படமும் அதற்கான பங்களிப்பாக இருக்கும்னு நம்புகிறேன். எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். நன்றி.
வணக்கம். எங்கள் குடியில் பெண்கள் முதலாம். உண்மையிலே எத்தனையோ பெண்கள் பற்றி படம் வந்திருக்கும், நீங்கள் எல்லாம் பார்த்துருப்பீங்க. அதில் பெண்களின் புரட்சி பெண்கள் கதையை நிறைய பார்த்துருப்பீங்க. அதில் இந்த படம் முதலாக இருக்கும். மற்ற டெக்னீஷியன் பற்றிலாம் இந்த படத்தினுடைய ரிலீஸ்க்கு அப்புறம் பேசலாம்னு இருக்கிறேன். மற்றபடி யாரும் தவறாக நினைத்துக்கொள்ள வேண்டாம். நன்றி, வணக்கம். மற்ற டெக்னீஷியன் பற்றிலாம் இந்த படத்தினுடைய ரிலீஸ்க்கு அப்புறம் பேசலாம்னு இருக்கிறேன். மற்றபடி யாரும் தவறாக நினைத்துக்கொள்ள வேண்டாம். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். மிக மகிழ்ச்சியான தருணம் இது. இயக்குனர் கிட்டு சார் அவர்களுடைய இந்த ஆட்டி படத்துடைய காணொளியை தமிழர்களின் கோமான் எங்கள் அண்ணன் சீமான் அவர்கள் வெளியிடுவது தான் மிகச்சிறந்த நிகழ்வாக இருக்கும். அது மட்டுமல்ல, இந்த ஆட்டி ஒரு வாட்டி பார்க்குறவங்கள கூட உங்கள் உணர்வுகளையும் உங்களுடைய தமிழ் உணர்வையும் ஒரு வாட்டி ஆட்டி பார்க்கும் அப்படின்னு சொல்லி என் பேட்டியை முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி. அடுத்ததாக நாம் பேச அழைக்கிறோம் 18ஆம் நூற்றாண்டு கதை.
இங்கே என் அன்பிற்கினிய தம்பி துரைமுருகன் அவர்கள் சொன்னது போல துரையும் கிட்டும் சேர்ந்துதான் அந்த நையப்புடை அந்த வலையொலியை தொடங்கினார்கள். ரொம்ப நன்றாக செய்தார்கள். கிட்டுவிட்ட இயற்கையிலேயே அவன்கிட்ட ஒரு சிறந்த படைப்பாற்றல் அவன்கிட்ட உண்டு. அது எதையுமே சுருக்கமாக அதை அதை சொல்லி புரிய வச்சிருவான். ஒரு இதை அதில் நகைச்சுவை உணர்வோடு கேலியும் கிண்டலுமாக கொண்டு போய் சேர்க்கிறதுல பெரிய கெட்டிக்காரன் அவன். எங்களோடு இந்த அரசியல் பயணத்தில் இல்லாத திரைப்பயணத்தில் போனது எனக்கு மகிழ்ச்சியாக இருந்தாலும், ஆனால் எங்களுக்கு அது ஒரு இழப்பு தான். அப்படிப்பட்ட ஒரு படைப்பாளி இழந்திருப்பது இழப்பு தான். அப்போ அதில் அவன் திரைத்துறை பக்கம் வந்து பல படங்களை இயக்கினான். பத்து தல ராவணன ஒத்த தல ராம வென்றான். இந்த பாட்டை நானும் எங்கள் மாமா சவுந்தர அவர்களும் ஐயா பாக்கியராஜ் வீட்டுக்கு போனோம்னா அவர் ஒரு தடவை அந்த பாட்டை பாடுங்க அப்படிம்பாங்க. தாளம் போட்டு நாங்கள் பாடுவோம். பத்து தல ராவணன ஒத்த தல ராம வென்றான், மொத்தத்துல வீர வேணும் சுடலமாடா, இந்த வித்தைகளை கத்துக்காம சத்தியத்தை ஒத்துக்காம கத்துனா போனதெல்லாம் கிடைக்குமாடா தம்பி, கத்துனா போனதெல்லாம் கிடைக்குமாடா. பத்து தல ராவணன ஒத்த தல ராம வென்றான், மொத்தத்துல வீர வேணும் சுடலமாடா, இந்த வித்தைகளை கத்துக்காம சத்தியத்தை ஒத்துக்காம கத்துனா போனதெல்லாம் கிடைக்குமாடா தம்பி, கத்துனா போனதெல்லாம் கிடைக்குமாடா. புலி பசித்து கிடந்தாலும் புள்ளை தின்ன மாட்டாது, போட்டத திங்கிரமே சுடலமாடா, நம்ம பொண்டு உள்ள வாழ்க்கையில கண்ட சுகம் ஏதும் இல்ல, தெண்டத்துக்கு உழைக்கிறமே நியாயமாடா தம்பி, தெண்டத்துக்கு உழைக்கிறமே நியாயமாடா. இது அந்த பாடல் ஐயா பரிணாமன் அவர்கள் எழுதினது. அது ரொம்ப முற்போக்கான பாடல். அந்த வரியை தவிர மற்றெல்லாம் நமக்கு உடன்பாடு. இப்போ இருந்தால் கூட ஐயா மாற்றி அதை கொடுப்பாங்க அதில். அப்போ அது எவ்வளவோ பாடல்கள், எவ்வளவோ சித்தர்கள், ஞானிகள், யோகிகள் எல்லாம் தோன்றி என்னென்னமோ. எங்கள் தாத்தா பட்டுக்கோட்டை சொன்ன மாதிரி முன்பு இயேசு வந்தார், அப்புறம் காந்தி வந்தார், புத்தன் வந்தார், அப்புறம் இயேசு வந்தார், அப்புறம் காந்தி வந்தார். எதை எதையோ சொன்னாங்க, எழுதி எழுதி வச்சாங்க. எல்லாத்தையும் தான் படிச்சிங்க, என்ன பண்ணி கிழிச்சிங்கன்னு தெரில. அது மாதிரி தான் இப்போ நானும் நாமளாவது எல்லாரும் சேர்ந்து ஏதாவது உருப்படியாக கிழிப்போம் வாங்கன்னு தான் கூப்பிடுறேன். அதுக்கு என்னுடைய தம்பி கிட்டவர்கள் எழுதி இயக்கி என்னுடைய ஆறுயிர் இளவல் எசக்கி கார்வண்ணன் அவர்கள் தயாரிச்சிருக்கிற இந்த ஆட்டி படம் ஒரு சிறிய முயற்சியாக இருக்கும். நான் சொல்கிறேன், புரட்சி என்பது ஒவ்வொரு மனிதனின் காலடிக்கு கீழே காய்ந்த சருகுகளாக காத்து கிடக்கிறது ஒரு தீக்குச்சியின் உரசலுக்காக அப்படிங்கிறான். ஒரு தீக்குச்சி வந்து உரசி போடணுங்கிறதுக்காக காய்ந்த சருகா காத்து கிடக்குதுங்கிறான். அப்படி உரசி போடுற ஒரு தீக்குச்சியாக என் தம்பி கிட்டுவனுடைய ஆட்டி படைப்பு இருக்கட்டும் என்று நான் வாழ்த்துறேன். இந்த நிகழ்விலே இவ்வளவு தூரம் பங்கெடுத்து இது விழாவை சிறப்பித்திருக்கிற என் அருமைக்குரிய உறவுகள், என் அன்பு சொந்தங்கள், மதிப்புமிக்க ஊடக உறவுகள், உங்கள் எல்லோருக்கும் என்னுடைய பேரன்பும் வாழ்த்துக்களும். நன்றி, வணக்கம்.